மாத்தளை லக்கல களுகங்கை திட்டத்தின் அகழ்வு பணிகளின் போது சரிந்து விழுந்த கற்பாறைகளுக்குள் சிக்கியவர் ஒன்பது மணித்தியாலங்களின் பின்னர் மீட்கப்பட்டார். மொரகஹகந்த திட்டத்துடன் முன்னெடுக்கப்படும் லக்கல களுகங்கை நீர்த்திட்ட நிர்மாண பணிகளுக்காக அகற்றப்பட்ட கற்பாறைகளை இன்று காலை லொரியொன்றில் ஏற்றும் சந்தர்ப்பத்தில் இந்த விபத்து ஏற்பட்டது. தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட பெக்கோ இயந்திரத்தை திருத்தும் நடவடிக்கையில் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் ஈடுபட்டிருந்த சந்தர்ப்பத்தில் கற்பாறைகள் சரிந்து விழுந்ததில் அந்த இயந்திரமும் சிக்கிக் கொண்டது. அந்த சந்தர்ப்பத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் காயமடைந்த இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். பாறைகளுக்குள் சிக்கிக்கொண்ட பெக்கோ இயந்திரத்திலிருந்த தொழில்நுட்ப அதிகாரியை மீட்பதற்கு இன்று காலை முதல் கடும் பிரயத்தனங்கள் மேற்கொள்ளப்பட்டன. சரிந்து வீழ்ந்த கற்பாறைகளுக்குள் சிக்கியிருந்தவரை மீட்கும் முயற்சியில் மேஜர் ஜெனரல் ஷவேந்திர சில்வாவின் தலைமையிலான ராணுவ குழு உள்ளிட்ட நான்கு கமாண்டோ குழுக்கள் ஈடுபட்டன. ராணுவ வீரர்களை ஏற்றிய எச் ஐ பதினேழு ரக இரண்டு ஹெலிகாப்டர்கள் கனேமுல்லு ராணுவ முகாமிலிருந்து லக்கலவுக்கு அனுப்பப்பட்டதாக விமானப்படை பேச்சாளர் குரூப் கேப்டன் கிகான் செனவிரத்ன தெரிவித்தார். இவர்களுடன் மீட்பு பணிகளுக்கு போலீசாரும் திட்ட ஊழியர்களும் ஒத்துழைப்பு வழங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இவ்விடத்திற்கு மருத்துவ குழுவினரும் அழைக்கப்பட்டிருந்தனர். ஒன்பது மணித்தியாலங்களின் பின்னர் கற்பாறையில் சிக்கியிருந்த எம் எம் எஸ் பி மல்வத்த மீட்கப்பட்டார். எவ்வாறாயினும் பின்னர் அவர் உயிரிழந்ததுடன் சடலம் தம்புள்ளை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.